இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. பயிர்களுக்கு நுண்ணூட்ட உரமிடும் முறைகள். பயிர்களுக்கு தேவையான நுண்ணுரத் தேவையை கீழ்க்கண்ட முறைகளில் அளிக்கலாம். மண்ணில் இடுதல், இலைவழி கரைசல் தெளித்தல், நாற்றினை உரக்கரைசலில் நனைத்தல், விதைநேர்த்தி செய்தல் மற்றும் நீர்வழி உரமிடுதல். மண்ணில் இடுதல். துத்தநாகம் போன்ற நீரில் கரையும் உரங்களை சம அளவில் மணலுடன் கலந்து இட வேண்டும். மேலும் இவ்வகையான உரங்களை விதைப்பதற்கு முன்பு மண்ணில் இடுவது நல்ல பலனை தருகின்றது. மாங்கனீசு, போரான் மற்றும் மாலிப்டினம் ஆகிய உரங்களை செடிக்கு அருகில் வரியாக இட வேண்டும். இலைவழி தெளித்தல். இலைவழி தெளிப்பதால் சத்துக்களானது இலைத்துளைகள் மற்றும் செல்கள் மூலம் அனைத்து பாகங்களிலும் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. மண்ணின் ஈரம் குறைவாக இருக்கும் போது வறட்சி காலங்களில் மண் கடினத்தன்மையுடன் காணப்பட்டால், பயிர்களின் வளர்ச்சி பருவத்தில் ஊட்டச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் காணப்பட்டால் இலைவழி உரமிடுதல் பரிந்துரைக்கப்படுகின்றது. மேலும் பல ஊட்டச்சத்துக்கள் பல்வேறு தட்பவெட்ப காரணிகளினால் நுண்ணூட்டச்சத்துக்களை மண்ணில் இடும்போது அவை மண்ணில் வேதியியல் மாற்றமடைந்து பயிருக்கு கிடைக்காத நிலைக்கு மாறிவிடும். வேர் பகுதியை விட்டு ஊட்டச்சத்துக்கள் மழைநீரால் மண்ணின் அடிபாகத்திற்கு கொண்டு செல்லப்படும் சூழ்நிலைகளிலும் இலைவழி உரமிடுவது நல்ல பலனை தரும். பொதுவாக பேரூட்டச்சத்துக்களை மண்ணில் இடுவதும் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை இலைவழி தெளித்தலும் சிறந்தது. பயிர்களின் மகசூலை நிர்ணயிக்கும் காலகட்டங்களில் இலைவழி தெளிப்பு மேற்கொள்வதே சிறந்ததாகும். குறைந்த அளவில் ஊட்டச்சத்துக்களை பலமுறை அளிப்பது மிகுந்த பயனை தருகின்றது. காலை ஒன்பது மணிக்கு முன்பு அல்லது மாலை நாலு மணிக்கு பின்பு தெளிப்பது சாலச் சிறந்தது. காற்றின் வேகம் ஐந்து மைல் வேகத்திற்கு உள்ளாக இருக்கின்ற நேரத்தில் தெளிப்பது மிகுந்த பலனை தருகின்றது. ஊட்டச்சத்துக்களை மண்ணில் இடும்போது ஐம்பது சதவீத ஊட்டச்சத்து உறிஞ்சப்படுவதற்கான நேரம் துத்தநாகம் என்றால் ஒன்றிலிருந்து இரண்டு நாட்கள், மாங்கனீஸ் ஒன்றிலிருந்து இரண்டு நாட்கள், இரும்பு என்றால் பத்திலிருந்து இருபது நாட்கள், மாலிப்டினம் என்றால் பத்து முதல் இருபது நாட்கள். இலை வழியாக தெளிக்கும் போது பரிந்துரைக்கப்பட்ட அடர்த்தியின் அளவு மாறாமல் கவனமாக கரைசல் தயாரிக்கப்பட வேண்டும். கரைசலின் அடர்த்தி அதிகமாகும் பட்சத்தில் இலைக்கருகல் ஏற்படுகின்றது. மண்ணின் ஈரப்பதம் இருக்கும் நிலையிலேயே தெளிக்க வேண்டும். மேலும் தெளிக்கும் கரைசலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் பயிர்களின் இலைப்பரப்பில் நன்றாக ஊடுருவதற்கு சிறிதளவு சோப்பு கரைசலையும் அதனுடன் சேர்க்க வேண்டும்.
கரைசலில் நாற்றின் வேர்களை நனைத்தல். நெல் நாற்றுகளின் வேர்களை இரண்டு முதல் நான்கு சதவீதம் துத்தநாக ஆக்சைடு, அதாவது இரண்டு முதல் நான்கு கிலோ நூறு லிட்டர் நீரில் கரைத்தல். கரைசலில் நனைத்து நடுவதால் துத்தநாக சத்து குறைபாடு நிவர்த்தி அடைகின்றது. நனைத்த நாற்றுக்களை நிழலில் சிறிது நேரம் உலர்த்தி பின்பு நடவு செய்வது அவசியம். இவ்வாறு கரும்பு கரணைகளை இரண்டு சத துத்தநாக ஆக்சைடு கரைசலில் இரண்டு மணி நேரம் நனைய வைத்து நடவு செய்வது நல்ல பலனை தருகின்றது. விதை நேர்த்தி செய்யும் முறைகள். துவரை பயிர் என்றால் ஒரு லிட்டர் நீரில் நூறு மில்லி கிராம் துத்தநாக சல்பேட்டினை கலந்து விதைகளை நான்கு மணி நேரம் ஊற வைத்து பின்பு ஐந்து மணி நேரம் நிழலில் உலர வைத்தல் வேண்டும். பச்சை பயிறு என்றால் ஒரு லிட்டர் நீருக்கு நூறு மில்லி கிராம் மாங்கனீஸ் சல்பேட் கலந்து விதைகளை நான்கு மணி நேரம் ஊற வைத்து பின்பு ஐந்து மணி நேரம் நிழலில் உலர வைத்தல் வேண்டும். உளுந்து என்றால் ஒரு லிட்டர் நீருக்கு நூறு மில்லி கிராம் துத்தநாக சல்பேட் கரைசலை விதைகளை நான்கு மணி நேரம் ஊற வைத்து பின்பு ஐந்து மணி நேரம் நிழலில் உலர வைத்தல் வேண்டும். சூரியகாந்தி பயிர் என்றால் ஒரு லிட்டர் நீருக்கு ஃபெரஸ் சல்பேட் இருபது மில்லி கிராம் கலந்து விதைகளை எட்டு மணி நேரம் ஊற வைத்து பின்பு ஆறு மணி நேரம் நிழலில் உலர வைத்தல் வேண்டும். நீர்ப்பாசனம் மூலம் நுண்ணுரம் அளித்தல். நீரில் கரையக்கூடிய கந்தகம், போராக்ஸ் அனைத்தும் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களும் மெக்னீசியம் சல்பேட், துத்தநாக சல்பேட், இரும்பு சல்பேட், இடுக்கிணைப்பு சேர்ம இரும்பு, தாமிர சல்பேட்டு ஆகியனவும் உரப்பாசனத்திற்கு மிகவும் ஏற்றவை. எனவே விவசாய பெருமக்கள் மேற்கூறியவாறு பயிர்களுக்கு நுண்ணூட்டம் உரமிடும் முறைகளை பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.